வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். இவருக்கு ஆதரவாக திரும்பிய முக்கிய புள்ளி திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்டு தனிச்சையாக இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவாக பலவிதமான அதிமுகவின் நபர்கள் அவருக்கு ஆதரவை தருகின்ற இந்த ஒரு சூழலில் மேலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு எப்படி ஆதரவை கொடுக்குறாங்க, அவர் வெற்றி பெறப் போகிறாரா, என்ன நடக்கப் போகிறது இந்த ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தலில், அப்படி இப்படி என்று பேச்சுக்கள் என்பது அதிகமாக பேசப்பட்டு கொண்டதை நாம் காண்பித்து வருகிறோம். இந்த ஒரு சூழல் அடிப்படையில் தான் அதிமுகவை காட்டிலும் பெரும் விதத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் தற்சமயம் வரைக்கும் அதிமுக பழைய நிலைமையிலே இருந்து கொண்டிருந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைய நேரத்தில் ஆட்சியில் இருந்திருக்காது என்றும் ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் பெரும்பான்மையுடன் வந்து வெற்றியை பெறுவார் என்ற ஒரு நோக்கத்தில் அவருக்கு தென்மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுகவின் முக்கிய புள்ளிகள்லாம் ஓபிஎஸ்க்கு ஆதரவை அள்ளி தருகிறார்கள் என்பதும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கும் சூழலில் அவர் என்ன மாதிரியான யுத்திகளை கையாளப் போகிறார், மீண்டும் அதிமுகவில் இந்த ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு பிறகு ஜூன் 4ஆம் தேதி பிறகு அவர் பெரும்வாரியான வாக்குகளை பெற்று வெற்றியை பெறுவாரா, இல்லை வெற்றி பெற்றாலும் சரி தோல்வி அடைந்தாலும் சரி அதிமுகவில் வரக்கூடிய விஷயங்களை சசிகலா அவர்கள் மூலமாக தொடர்ந்து இணைந்து செயல்பட்டு அதிமுகவுக்குள் வருவாரா அப்படின்றதும் பார்க்கப்படுகிறது. சசிகலா அவர்களும் அதை தான் கூறுகிறார். மேலும் இந்த ஒரு சமயத்தில் ஏனென்றால் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் அந்த ஒரு தேர்தலை எதிர்கொள்ள பலவிதமான முடிவுகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக சசிகலா அவர்கள் முடிவுகளை எடுத்துக்கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் குழப்பங்கள் அதிமுகவில் இருந்து கொண்டிருக்கலாம். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி விடை தரும் வகையில் தற்பொழுது இந்த ஒரு 2024 மக்களவை தேர்தலின் முடிவுகள் அமைந்திடவிடும் என்று கூறுகிறார்கள். ஒரு பக்கம் எடப்பாடி தரப்பினர்கள் நாங்கள் 40 தொகுதிகளிலும் பெரும்பான்மையுடன் வெற்றியை அடைவோம் அப்படின்னு ஒரு பக்கமும், திமுக நாங்களும் 40 தொகுதிகள் சலிக்காமல் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் என்டிகே பெரும் விதத்தில் மக்கள் எங்களை தான் வந்து தேடி தேடி வாக்களித்தார்கள் அப்படின்னு வந்து தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே வந்து பெரும் விதத்தை சுட்டி காட்டும் வகையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சமயத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது நிலை என்பது மிக மோசமாக நிலையை தள்ளப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் பெரும் விதத்தை காட்டிலும் அதிமுக என்பது மீண்டும் பழைய நிலைமை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்த நிலைக்கு அதிமுக வருமா அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் அதிமுக தொண்டர்களும் உறுப்பினர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.